அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இந்த ஒரு 5 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மார்க் கம்பல்சரி நீங்கள் வந்து வரக்கூடிய குரூப் 4ல் எடுக்க போகிறீங்க. நம்ம TNPSC சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா வீடியோ சிலபஸ் வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அகாடமி போக முடியாமல் காலேஜ் போயிட்டு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம். ஸோ நீங்கள் புதுசாக யாராவது வந்திருக்கீங்கன்னா சேனலுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு ஒரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 26 1950. ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டத்தை 1949ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. ஸோ எந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டதுன்னா 1949 நவம்பர் 26. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அரசியலமைப்பு சட்டத்தின் இதுவரை எத்தனை சட்ட திருத்தங்கள் கொண்டு வர்றாங்கன்னா 103 சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. பட் எந்த வருடம் வரைக்கும்னா 16/9/2016 வரைக்கும் வந்து இப்போ 101 சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 103 இருக்குது. ஓகேங்களா? அடிப்படை உரிமை அன்றுனா அது ஓட்டு உரிமை. ஓகேங்களா? அடிப்படை உரிமையில் வந்து எது வரும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஓட்டு உரிமை. அதுக்கப்புறம் அரசியலமைப்பு உருவாக்க செலவான மொத்த தொகை வந்து 64 லட்சம். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்கில் 6th இருக்கக்கூடிய கண்டென்ட், ஒரு கொஸ்டின் கூட விடாமல் மொத்தமாக நாங்கள் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் வந்து நிரந்தர தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத். அதே வந்து அரசியல் நிர்ணய சபையில் தற்காலிக தலைவர் வந்து சச்சிதானந்த சிங்கா. அதுக்கப்புறமா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை வந்து அம்பேத்கர். ஸோ இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எட்டாவது கொஸ்டின் வந்து இந்திய கல்வி உரிமை சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஏப்ரல் 1 2010. அரசியலமைப்பு சட்ட தினம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 26. ஸோ நவம்பர் 26 1949 தானே வந்து இந்த சட்ட புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கொண்டு இருப்பாங்க. ஸோ அந்த தினத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசியலமைப்பு சட்ட தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளிலிருந்து பெறப்படுதுன்னா 60 நாடுகள்லேருந்து பெறப்பட்டிருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அட்டவணைகள் இருந்திருக்கும்னா 8, பகுதி 22, சரத்து வந்து 395. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12, 25, 448. ஸோ கரண்ட்டில் வந்து இவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அரசியல் அமைப்பு சட்டம் எழுதி படிக்க எத்தனை நாட்கள் வந்து எடுத்துக்கொண்டாங்க? அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதி முடிக்க எத்தனை நாள் வந்து எடுத்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 17 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருப்பாங்க.
ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன் எத்தனை முறை வந்து திருத்தம் செஞ்சுருக்காங்கன்னா மொத்தமாக வந்து 2000 முறைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருத்திருக்காங்க. எக்ஸாக்டாக வந்து 2473ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர் 389. அந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை உறுப்பினர்கள் பெண் உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா 15. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்தமாக வந்து 389 உறுப்பினர், அதில் பெண் உறுப்பினர் வந்து 15. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து 8. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரைவு குழுவில் தலைவர் வந்து அம்பேத்கர். ஸோ இதில் மொத்தம் 8 உறுப்பினர் இருப்பாங்க. அந்த 8 உறுப்பினர்கள் யார் யாருன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். So Gopalaswami, Munshi, Muhammad Saadulla, PL Mitter, Madhavrao, டிடிகேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கேத்தன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள். அதில் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு வரைவுக்குழுவின் தலைவர் வந்து அம்பேத்கர் தான். இந்திய அரசியலமைப்பு வரைவுக்குழுவில் இடம்பெற்ற சட்ட ஆலோசகர் வந்து PN Rao. So இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசகராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மையான ஒரு பிரதி, அதாவது வந்து ஒரு காப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஹீலியம் வாயு நிரப்பி நாடாளுமன்ற நூலகத்தில் வந்து வச்சிருக்காங்க. அது என்னென்ன மொழியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் இங்கிலீஷ்லையும் வந்து டைப் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது கேட்கலாம். பிரியாம்பிள் சொல்லுவாங்களா, முகவுரை, அதில் என்ன மாதிரி ஆர்டரில் இருக்குன்னா வரிசைப்படுத்த சொல்லலாம். இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. ஸோ இந்த ஆர்டரில் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்திய அரசியலமைப்பு சார்பு எத்தனை அடிப்படை உரிமைகள் கொடுத்துருக்குன்னா 6 உரிமைகள் கொடுத்துருக்கு. அது என்னென்ன உரிமைகள்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை வந்து 14லேருந்து 18, லாஸ்ட் குரூப் 4ல் இது கேட்டிருந்தாங்க, புரியுதுங்களா? சுதந்திர உரிமை வந்து 19லேருந்து 22, சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து 23லேருந்து 24, சமய சார்பு உரிமை வந்து 25லேருந்து 28, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை வந்து 29லேருந்து 30, சட்ட மூலம் வந்து தீர்வு காணும் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா 32. எந்த காங்கிரஸ் மாநாடு 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் முழு சுதந்திரம் என்ற அடைந்தே தீர்வோம் என்ற ஒரு முழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெற்றது வந்து லாகூர் காங்கிரஸ் மாநாடு. இது வந்து நேரு வந்து பார்த்தீங்கன்னா 1930 ஜனவரி 26 வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். அதால தான் வந்து பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியரசு தினமாக வச்சுருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பை பற்றி தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒரு 5 மினிட்ஸை நீங்கள் பார்த்துருந்தாலே ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்கோர் எடுத்துட முடியும். இது நம்ம வந்து சேனலில் தொடர்ந்து வந்து சிலபஸ் வைஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். புதுசாக யாராவது வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கோட சந்திப்போம்.